மறந்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த தவறை பெண்கள் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா பண கஷ்டம் ஏற்படுங்க. உங்கள் வீட்டில் பண கஷ்டம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா பெண்கள் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய இந்த தவறு தான் காரணம். ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய நாளாக கருதப்படுது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையானது செல்வத்தின் தெய்வமாக கருதப்படும் லட்சுமி தேவியின் உரிய நாளுங்க. இந்த நாளில் லட்சுமி தேவியை வழிபட்டு அவரோட ஸ்தோத்திரத்தை உச்சரித்தா வீட்டில் லட்சுமி தேவி குடி புகுந்து வீட்டில் செல்வம் அதிகரிக்க வழிவகை செய்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவர் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ விரும்பினா அதுக்கு லட்சுமி தேவியோட ஆசையை பெற வேணும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு லட்சுமி தேவியோட பரிபூரண ஆசை வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருக்கு உரிய நாளான வெள்ளிக்கிழமையில் ஒரு சில செயல்களை செய்வதை தவிர்த்திடுங்க. இல்லை அப்படின்னா லட்சுமி தேவியோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். இப்போ வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாதது அப்படிங்கிறத என்னன்னு பார்க்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. லட்சுமி தேவியோட சிலையை கழுவக்கூடாதுங்க. அதாவது லட்சுமி தேவியோட வீட்டிற்கு வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைக்கும் நாள் இல்லைங்களா? இந்த நாளில் லட்சுமி தேவியை தண்ணீர்னால் கழுவக்கூடாது. லட்சுமியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கு சமமாங்க. லட்சுமி தேவியோட சிலையை வெள்ளிக்கிழமை கழுவாதீங்க. அதே போல் பழைய இல்லைன்னா உடைந்த சிலை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்தாமல் புதிய சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். இது மூலமாக லட்சுமி தேவி வீட்டில் வந்து நிலச்சி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமையில் சாயங்காலம் நேரத்தில் மாலை நேரத்தில் வீட்டோட பிரதான வாசல், அதாவது மெயின் கேட், அந்த மெயின் கதவுன்னு சொல்லுவாங்க, தலைவாசல் கதவு, அதை வந்து மூடி வைக்காமல் கொஞ்ச நேரமாவது திறஞ்சு திறந்து வச்சுருக்கணுமா. ஏன்னா இந்த நேரத்தில் லட்சுமி தேவி வீடு வீடாக செல்வாங்களாமா. இந்த நிலையில் வீட்டோட கதவு மூடி இருந்தால் லட்சுமி தேவி வீட்டுக்குள்ளே வராமல் வாசல்லையே சென்றுட்டு போயிடுவாங்களாம். அதனால மாலை வேளையில் வீட்டோட வாசல் கதவை கதவை வந்து மூடி வைக்காதீங்க. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து யார்கிட்டேயுமே கடனே வாங்கக்கூடாதாம். அதே போல் கடன் கொடுக்கவும் கூடாதாமாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்டில் செல்வம் நிலைச்சே இருக்காதாம். நிலைச்சி இருக்காமல் போகிறதோடு வீட்டில் உள்ளோரோட ஆரோக்கியமும் குறையுமாமா. அதே மாதிரி வந்து முக்கியமாக இந்த நாளில் யாரேனும் உதவி அப்படின்னு கேட்டால் அவருக்கு உதவி செய்யுங்க. அதுவும் அது கடனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இந்த நி நாட்களில் கடன் வாங்கினால் நிதி நிலைமை பலவீனம் ஏற்படுங்க.
அதனால ரொம்பவுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இந்த நாட்களில் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமையில பெண்களை வந்து அவமதிக்கவோ திட்டவோ கூடாது. பெண்களை அவமரியாதை செய்கிறது லட்சுமி தேவியை அவமதிப்பதற்கு சமமாங்க. இந்த நாளில் வீட்டில் உள்ள பெண்கள்கிட்ட கடுமையாக நடந்து கொள்ளாதீங்க. மாறாக வந்து அவங்களோட ரொம்ப அன்பாக நடந்துக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பெண்களை ஒருத்தர் வந்து மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கையில் வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து உப்பு மஞ்சள் இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதாவது இந்த உப்பு மஞ்சள் இதெல்லாம் வந்து லட்சுமி தேவியோ தேவி வந்து அதில் குடியிருக்கிறதா வந்து ஐதீகங்க. இந்த மங்களகரமான பொருட்களை வீட்டில் இருந்து மற்றவங்களுக்கு கடனாக கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள லட்சுமி தேவியை மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கு சமங்க. இந்த பொருட்களை யாருக்குமே நீங்கள் கடனாக கொடுக்கவே கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.